வணக்கம் நண்பர்களே, welcome to Officers T N P S C. நான் ராஜா காளிமுத்தன். Officers T N P S C ஒரு புது இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சிருக்கிறோம். லைவ் குவிஸ், நேரடியாக ஒரு குவிஸ் எல்லா வெள்ளிக்கிழமை every Friday at six P M. இதில் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் நம்மளுடைய Officers T N P S C YouTube channel வழியாக கேட்கப்படும். கேள்விகளுக்கு நீங்கள் விடை அளிப்பது, வே டு ஆன்சர் ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் நீங்கள் ஆன்சர் பண்ணாலே போதும். இது என்ன, இந்த ஆப் எப்படி டவுன்லோட் பண்ணுறதை வாங்க பார்த்துடலாம். ஆப்புடைய பேர் பார்த்தீங்கன்னா கஹூத். டிஸ்கிரிப்ஷனில் அதோடைய லிங்க்கை நாங்கள் கொடுத்துருக்குறோம். அந்த கஹூத் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். டவுன்லோட் பண்ண பிறகு உங்களுக்கு ஒரு ஏழு டிஜிட் செவன் டிஜிட் பின் கேட்கும். அதுவும் வந்து உங்களுக்கு நாங்கள் கொடுத்துருவோம். அந்த பின்னை நீங்கள் இன்புட் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே உங்களை யூசர் நேம் கிரியேட் பண்ண சொல்லும். யூசர் நேம், இதில் யூசர் நேம் எப்படி கிரியேட் பண்ணுறது? இதில் ரெண்டு பகுதிகள் இருக்குது யூசர் நேமில். ஒரு பகுதி பெயர் ஆர்ஏஜேஏ ராஜா. ரெண்டாவது பகுதி உங்களுடைய மொபைல் நம்பருடைய கடைசி நான்கு டிஜிட் எட்டு அஞ்சு நாலு சைபர். அப்போ யூசர் நேம் என்ன? ஆர்ஏஜேஏ எட்டு அஞ்சு நாலு சைபர். இப்போ யூசர் நேம் கிரியேட் பண்ணிட்டீங்க. வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு இப்போ நீங்கள் லாகின் பண்ண உடனே என்ன ஆகும்னா, யூடியூப் சேனலில் நீங்கள் எங்களுடைய கொஸ்டின்ஸை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. எத்தனை கேள்விகள் கேட்போம்? பத்து கேள்விகள். எட்டு கேள்வி, எயிட் கொஸ்டின்ஸ் ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் ரெண்டு கேள்வி ஜென்ரல் தமிழ்லையும் இருக்கும். ஸோ இந்த ஆப்பில் எப்படி உங்களுக்கு காட்டும்னா, ப்ளூ கலர் இருக்கும், அதுக்குள்ள வட்டம் சதுரம் எதுவாக கூட இருக்கலாம். அது மாதிரி நாலு ஆப்ஷன் இருக்கும். இந்த நாலு ஆப்ஷனில் நீங்கள் கரெக்ட் ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணணும். சீக்கிரம் ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு அதிகப்படியான மதிப்பெண்கள், லேட்டாக ஆன்சர் பண்ணுறவங்களுக்கு கம்மியான மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். ஒரு ஒரு கேள்விக்கும் என்ன போடுவோம்? லீடர் போர்டு போடுவோம். அதன் பிறகு கடைசியில் யார் இந்த லீடர் போர்டில் ஃபஸ்ட்டு வராங்களோ அவங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட் வந்து Officers T N P S C வழியாக. இதில் சில தோழர்கள் வந்து கேட்கலாம், எனக்கு ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை, வேற என்ன வழி இருக்குது? அதுக்கு உங்களுக்காகவே தனியாகவே ஒரு வழி உருவாக்கியிருக்கிறோம். ஒரு கியூஆர் கோடு உங்களுக்கு கொடுக்கப்படும். அந்த கியூஆர் கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக அடுத்து ஒரு யூசர் நேம், அதன் பிறகு நீங்கள் குவிஸுக்கு நேரடியாக உள்ளே வந்துடலாம். இந்த குவிஸ் இனிமேல் Officers T N P S C வெள்ளிக்கிழமை Friday Friday six PM நடத்தப்படும். இந்த குவிஸில் மிக முக்கியமான நல்ல கேள்விகள், தரமான கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். கேள்விகள் சிம்பிள் இங்கிலீஷ்லையும் புரியும்படியான தமிழ்லையும் உங்களுக்கு இருக்கும். ஸோ கண்டிப்பாக வாருங்கள், நல்லபடியாக குவிஸ் அட்டன் பண்ணுங்க. T N P S C பரீட்சைகளை இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜெயிப்பதற்கு இது எங்களுடைய ஒரு initiative. Welcome. Thank you and have a good day.